இங்கிலீஷில் சுலபமாக பேசுகிறதுக்கு ஒரு நல்ல டெக்னிக் சொல்கிறேன், கேளுங்க. உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் எந்த பொருளை பார்த்தாலும் சரி, அல்லது என்ன படத்தை பார்த்தாலும் சரி, அதை பற்றி ஒரு நாலஞ்சு வாக்கியங்கள் இங்கிலீஷில் க்ரியேட் பண்ணி பழகுங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்க பிக்சர் ஒரு டைகர் பிக்சர். ஸோ இதை வச்சு நம்ம இங்கிலீஷில் ஒரு நாலஞ்சு சென்டென்சஸ் க்ரியேட் பண்ணலாம். நீங்களும் க்ரியேட் பண்ணி காமெண்ட் பாக்ஸில் உங்கள் சென்டென்சஸை அனுப்புங்க. இப்போது இந்த படத்தில் நீங்கள் ஒரு புலியை பார்க்குறீங்க. இப்படத்தில் நீங்கள் ஒரு புலியை பார்க்கிறீர்கள். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? In this picture you see a tiger. நாய்கள், பசுக்கள், குதிரைகள் ஆகிய இவைகளும் மிருகங்களே. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Dogs, cows and horses are also animals. Dogs, cows and horses are also animals. அவைகள் சாதுவான மிருகம். இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? They are tame animals. They are tame animals.
ஆனால் புலி ஒரு கொடிய மிருகம்.
இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? But a tiger is a wild animal. But a tiger is a wild animal. அது காட்டில் வசிக்கிறது. அது காட்டில் வசிக்கிறது.
It lives in the forest. It lives in the forest.
அது மற்ற மிருகங்களின் மாமிசத்தை தின்று வாழ்கிறது. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? It lives upon the flesh of other animals. It lives upon the flesh of other animals. நாம் புலிகளை கண்டு பயப்படுகிறோம். இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? We are afraid of tigers. We are afraid of tigers. இந்த மாதிரி நீங்களும் டைகரை பற்றி ஒரு நாலஞ்சு சென்டென்சஸ் க்ரியேட் பண்ணி காமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.